ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்து 50 கோடி நாங்கள் வச்சுருக்கோம், செந்தில் மல்லரையும் இன்னொருத்தரையும் அவன் போட்டு தள்ளிடுவோம்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த பணத்துடைய முக்கியத்துவம் இருக்குது. இப்படி பொருளாதார ரீதியாக நீங்கள் மேலே வந்தால் தான் நம்ம எதையுமே செய்ய முடியும், அரசியல் ரீதியாக செய்ய முடியும். இந்த விலை போகிற ஆட்கள் எல்லாம் பிரபாகரன் வந்து சொல்லுவார், மாத்தையா வந்து இலங்கையை விட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டு திருப்பி உளவுத்துறையால் மூளை செலவு செய்யப்பட்டு போன பொழுது அவர் கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் சொன்னார், அவன் உளவாளியாக வந்திருக்கான், அவனை நடுமண்டையில் சுட்டு சாக வைங்கன்னார். அந்த மாதிரி இந்த நம்ம சமூகத்துக்கு புறம்பாக இருக்கிறவங்க அந்த களையெடுப்புகளை நடத்த வேண்டும். தோழர் அமல்ராஜ் வழியிலே களையெடுப்புகள் நடத்தப்பட வேண்டும். தேவேந்திர குல மக்கள் வானத்தை நோக்கி கைகளை குவித்து, கடவுளர்களே, சாமிகளே, தெய்வங்களே, எங்கள் தலைவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்று, எங்கள் எதிரிகளை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆணிவேர் சரியில்லாமல் போனதினால் பக்கவேர் நிறைய முளைச்சிருக்கு. முக்கியமான தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் எல்லாம் பொருளாதாரத்தை முன்வைத்து அரசியல் செய்வதால் குட்டி குட்டி தலைவர்கள் வழக்கறிஞர்கள் மத்தியில் நிறைய அமைப்புகள் உருவாகியிருக்கு. அது மாதிரி நிறைய கிராம அளவில், வட்டார அளவுலலாம் உருவாகியிருக்கு. இது ஆரோக்கியமான விஷயம் இல்லை. நல்லவர்களை அடையாளம் கண்டு நல்லவர்கள் அரசியலுக்கும் வருவதில்லை. இலக்கு 2026 வந்து பொதுவாக நண்பர்கள் மத்தியிலே பேசும் பொழுது அரசியல் அறிவற்ற சமூகமாக நம் சமூகம் இருக்கிறது என்று வருத்தத்தோடு பதிவு பண்ணுவார்கள். ஏன்னா அவ மிரட்டிட்டு அரசியல் பண்றான், இவங்க எதுவுமே இல்லை.
திருநெல்வேலியிலே ஏதோ ஒரு ஊரில் நடந்தா சொன்னாங்க. ஒரு தேர்தல் நேரத்தில் வந்து இந்த சாதிக்கு இத்தனை நாளாக குவார்ட்டர் டோக்கன் கொடுக்கணும், இவங்களுக்கு இத்தனை நாளாக குவார்ட்டர் டோக்கன் கொடுக்கணும், தேவேந்திரகுல வேளாளருக்கு 2 நாள் கொடுத்தா போதும், முதல் நாள் ஓட்டு போடுற அன்னைக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு அளவீடு வச்சுருக்காங்களாம். அப்படி ஒரு கேவலமான சூழல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்து 50 கோடி நாங்கள் வச்சுருக்கோம், செந்தில் மல்லரையும் இன்னொருத்தரையும் அவன் போட்டு தள்ளிடுவோம்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த பணத்துடைய முக்கியத்துவம் இருக்குது. அது மாதிரி கிராமங்களில் ஒவ்வொரு கிராமமும் லட்சக்கணக்கில் பணம், ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டுக்கு 5 ரூபா மணிக்கு போட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் எடுக்காமல் இருங்க, உங்கள் ஊரில் உறுதியாக லட்சக்கணக்கில் ரூபா இருக்கும். ஆனால் பொது பணத்தை திங்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் அலையும். அதையெல்லாம் தவிர்த்து ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும். இப்படி பொருளாதார ரீதியாக நீங்கள் மேலே வந்தால் தான் நம்ம எதையுமே செய்ய முடியும், அரசியல் ரீதியாக செய்ய முடியும். இந்த விலை போகிற ஆட்கள் எல்லாம் பிரபாகரன் வந்து சொல்லுவார், மாத்தையா வந்து இலங்கையை விட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டு திருப்பி உளவுத்துறையால் மூளை செலவு செய்யப்பட்டு போன பொழுது அவர் கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் சொன்னார், அவன் உளவாளியாக வந்திருக்கான், அவனை நடுமண்டையில் சுட்டு சாக வைங்கன்னார். அந்த மாதிரி இந்த நம்ம சமூகத்துக்கு புறம்பா இருக்கிறவங்க அந்த களையெடுப்புகளை நடத்த வேண்டும். தோழர் அமல்ராஜ் வழியிலே களையெடுப்புகள் நடத்தப்பட வேண்டும். கொன்றுவான் அப்படின்ற பயம் வந்தால் தான் நம்ம ஜாதிக்கு, சொந்த ஜாதிக்கே துரோகம் பண்ணாமல் இருப்பான். அதனால் அப்பேற்பட்ட முன்னெடுப்புகளை நாம் எடுக்க வேண்டும். பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.